அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள், உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இந்த நல்ல குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்விற்கான கட் ஆஃப் அனலைசிஸ் பார்க்கலாம். இப்போது குரூப் டூ தேர்வோட வேக்கன்சிஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபதாக அதிகரித்திருக்கிறது. சமீபத்தில் ஆரம்பத்தில் அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாக இருந்த காலி பணியிடங்கள் தற்போது அறுநூற்றி இருபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் புதிதாக சேர்க்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எழுபது அப்படிங்கிற சூழலில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது காலி பணியிடங்கள் தற்போது உள்ளது. சரிங்களா? ஸோ கா காலி பணியிடங்கள் கொஞ்சம் அதிகரித்ததுனால கட் ஆஃப் வந்து கொஞ்சம் குறையும். அதே சமயத்தில் தமிழ் கொஷினை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே டஃப்பு தான். சரிங்களா? எயிட்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் போட்டிருந்தா எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி தான் பொருள். சரிங்களா? ஆவரேஜ் வந்து ஒரு செவன்ட்டி நைன் எயிட்டி கொஷின் தான் ஆவரேஜ். ஸோ அந்த தமிழ் தேர்வு, தமிழ் வந்து கடந்த குரூப் ஃபோர் தேர்வுலையும் குரூப் டூ தேர்வுலையும் கொஞ்சம் மாடிஃபையாக கொஞ்சம் ஹையாக கேட்டதுனால இந்த கட் ஆஃப் கொஞ்சம் சற்று குறையுது. வேக்கண்ட் வந்து இரண்டு முறை, அதாவது ஃபஸ்ட்டு கா நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது ஒரு வேக்கண்ட்டு, அதற்கு பிறகு ஆடண்டம் மூலமாக இன்னொரு வேக்கண்ட் ஆட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணி மொத்தமாகவே ஆயிரத்தி இரநூத்தி எழுபது தான் இருக்குது. சரிங்களா? இது வேக்கண்டோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறைவு தான், நிறையா அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. இருந்தாலும் நாமெல்லாம் கூட வீடியோ போட்டிருந்தோம். எப்படின்னா, எத்த எத்தனை வேக்கண்ட்டு நீங்கள் ரைஸ் பண்ணாலும் அதை ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே விட்டுருங்க, ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா ஒன் is to டென்னில் வந்து ப்ரிலிம்ஸுக்கு முன்னாடியே ஆட் பண்ணாமல் பிஃபோர் கவுன்சிலிங் ஆட் பண்ணால் லாஸ் ஏற்படும் ஸ்டூடெண்ட்டுக்கு, தகுதியான நபர்கள் வெளியில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளாம் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதற்கேற்ற அதற்கேற்றாற் போல் தற்பொழுது கால்ஃபர் பண்ணும்பொழுது எவ்வளோ வேக்கண்ட் இருந்ததோ அதே அளவு வேக்கண்ட் கிட்டத்தட்ட இப்போது ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது நம்ம நியூ வேக்கண்ட்டுக்கு ஆயிரத்தி இரநூத்தி எழுபது, இதில் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை ஒரு எயிட்டி வேக்கண்ட்டு வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா O T interview post, oral test உள்ள போஸ்ட்டு ஒரு எயிட்டி வேக்கண்ட்டு. சரிங்களா? அப்போது அந்த மீதி எயிட்டியை விட்டுட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ ஏ வேக்கண்ட்டு. சரிங்களா? ஓகே, உங்களுக்கு தெரியும் ஓடி அப்படிங்கிறப்போ டிஸ்கிரிப்டிவ் வந்து மெயின்ஸில் எழுதணும், குரூப் டூ ஏ அப்படிங்கிறப்போ டிஸ்கிரிப்டிவ் வந்து நம்ம அப்ஜெக்டிவ் டைப்பில் எழுதிக்கலாம், உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் இப்போ நான் வெளியிடக்கூடிய இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு அறிவியல் பூர்வமானது அல்ல. சரிங்களா? யூகத்தின் அடிப்படையிலானது, கணிப்பின் அடிப்படையில் மட்டும்தான் ஆனது. சரிங்களா? இந்த வீடியோவில் இந்த கட் ஆஃப் சொல்கிறதுனால எந்த விதத்துலையும் இந்த கட் ஆஃப், அதாவது இத்தனை கொஷின் சரியாக ஆன்சர் பண்ணவங்களுக்கு உத்தரவாதம்லாம் சொல்ல முடியாது. சரிங்களா? ஓகேவா? எல்லாமே ஒரு கணிப்பு தான். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக போட்டித் தேர்வு துறையில் கவனம் செலுத்துகிறேன் என்பதை பொறுத்து என்னுடைய அனுபவம் கிட்டத்தட்ட ஒரு கையில் இருக்கக்கூடிய ஒரு இரநூறு மாணவ செல்வங்களுடைய மதிப்பெண்கள், இது எல்லாத்தையும் கொஸ்டின் பேப்பருடைய அந்த கடினத்தன்மை, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதற்கு பிறகு இந்த கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். சரிங்களா? இதில் வந்து கொஷின் சம்டைம்ஸ் வந்து அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம். சரிங்களா? இது உறுதிப்படுத்தப்பட்டது அல்ல. சரிங்களா? ஓகே. இருந்தாலும் என்னுடைய கணிப்பின்படி கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். சரிங்களா? சிறிதளவு மாற்றங்கள் இருக்கலாம். ஓகே. அந்த வகையில் ஓசி ஜென்ரல் ஓசி ஜென்ரலாக இருந்தால் நூற்றி நாற்பத்தி ஏழு கொஷின் இருந்ததுன்னா கன்ஃபார்ம் நீங்கள் குரூப் டூ ஏயும் கிளியர் ஆகும், அதே மாதிரி குரூப் டூ ஓடியும் கிளியர் ஆகும். சரிங்களா? ரெண்டு விதமான ரிசல்ட் வரும், ரெண்டுமே கிளியர் ஆகும். அதே மாதிரி ஓசி விமனாக இருந்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு வினாக்களுக்கு கிளியர் ஆகும். சரிங்களா? ஓகே. அப்புறமேல ஓசியில் பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தைந்து வினாக்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட்டு நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ஓடி, அதாவது இன்டர்வியூ போஸ்ட்டு கிளியர் ஆகலை அப்படின்னா கூட நான் இன்டர்வியூ போஸ்ட்டு கிளியர் ஆகும். இதில் என்ன விஷயம் அப்படின்னா இன்டர்வியூ போஸ்ட் வந்து ஒரு எட்நூறு அப்படின்னு சாரி எண்பது அப்படின்னா ஒன் is டென்னில் எட்நூறு பேர் தான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு அலோவ் பண்ணுவாங்க மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில். சரிங்களா? மீதி இருக்கிற நீங்கள் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு வேக்கண்ட் வந்து ஆயிரத்தி சும்மா நான் நான் கணிச்சு சொல்கிறேன், ஒரு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு வேக்கண்ட் வந்து குரூப் டூ ஓடி அப்படின்னா கிட்டத்தட்ட இதை ஒன் is டென்னால் போட்டிங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் பேரை வந்து குரூப் டூ ஏக்கு தான் அனலைஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? குரூப் டூ ஏக்கு கூப்பிடுவாங்க. ஓகேவா? இந்த பேசிக்கலாக உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஓகே. அப்போ குரூப் டூ ஓடி அல்லது குரூப் டூ ஏதாவது ஒன்றுலையாவது கம்பல்சரி வந்துடுவாங்க அப்படிங்கிறதுக்கு நான் கிட்டத்தட்ட அஷூரன்ஸ் தரேன். ஸோ ஓசி பிஎஸ்டிஎம் பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி நாலு கொஸ்டின் ஓகேயாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிசி ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் அண்ட் எபோ போட்டிருந்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகும். பிசி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா நூற்றி நாற்பது போட்டிருந்தா கூட போதுமானது. அதே மாதிரி பிசி விமனை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி ஒன்பது கொஸ்டின் இருந்தாலே ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகும். சரிங்களா? ஓடி கிளியர் ஆகலை அப்படின்னா நான் ஓட்டியாவது, அதாவது குரூப் டூ ஏவாவது கிளியர் ஆகும். அதே மாதிரி பிசி விமனில் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு. சரிங்களா? நூற்றி முப்பத்தெட்டு. நான் சொல்கிறது எல்லாமே இந்த நம்பர் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இரநூறு கொஸ்டினுக்கு இத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளிச்சிருந்தீங்கன்னா அப்படிங்கிறது தான். இது மார்க் கிடையாது. சரிங்களா? ஆமாம், மார்க்கு கிடையாது, கொஸ்டின். ஸோ இரநூறுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு கொஸ்டின் மற்றும் அதற்கு மேலே அடிச்சிருந்தாங்கன்னா ஒரு பிசி விமன் வந்து பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாங்கன்னா அவங்க ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்புறமேல லிசன் பண்ணுங்கள். எம்பிசி எம்பிசியில் ஜென்ரல் டேன் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? எம்பிசி லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் நூற்றி நாற்பத்தொன்று. எம்பிசி லேடிஸ் அதாவது எம்பிசியில் பிஎஸ்டிஎம்மாக இருந்தாங்கன்னா நூற்றி முப்பத்தொம்போது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எம்பிசி விமனை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எஸ்சி ஜென்ரலாக இருந்தால் நூற்றி நாற்பது. சரிங்களா? நூற்றி நாற்பது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சம்டைம்ஸ் நூற்றி முப்பத்தொம்போது நூற்றி முப்பத்தெட்டு கூட கிடைக்கலாம். கிடைக்காதெல்லாம் சொல்ல முடியாது. என்னுடைய வீடியோ வந்து நூறு சதவீதம் அறிவியல் பூர்வமாக எல்லா டேட்டாவையும் அனலைஸ் பண்ணி எடுக்கப்பட்டதல்ல, கணிப்பின் பேரிலானது. சரிங்களா? அதனால் முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ எஸ்சி ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் வந்து நூற்றி முப்பத்தி எட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நூற்றி முப்பத்தி அஞ்சு கூட வரலாம். சரிங்களா? எஸ்சி விமன் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சரிங்களா? அடுத்து எஸ்சி விமனில் பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு. எஸ்சி விமனில் பிஎஸ்டிஎம் எவ்வளவு? நூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? நூற்றி முப்பத்தஞ்சு கொஷின் மற்றும் அதற்கு மேலே போட்டிருந்தாங்கன்னா, எஸ்சியில் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாங்கன்னா லேடிஸ் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் அது ரெண்டு கொஷின் ஒரு கொஷின் குறையலாம், வாய்ப்பு இருக்கிறது. கூடலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எஸ்சிஏ ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி ஐந்து வினாக்கள். சரிங்களா? எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம் நூற்றி முப்பத்தி மூன்று வினாக்கள். எஸ்சிஏ விமன் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது வினாக்கள். எஸ்சிஏ விமன் பிஎஸ்டிஎம் நூற்றி இருபத்தி ஒன்பது வினாக்கள். எஸ்சி சாரி எஸ்டி ஜென்ரல் வந்து நூற்றி முப்பத்தி ஐந்து வினாக்கள். எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் நூற்றி முப்பத்தி நாலு வினாக்கள். சரிங்களா? அப்புறமேலே எஸ்டி எஸ்டி விமன் வந்து நூற்றி முப்பத்தி மூணு வினாக்கள். எஸ்டி விமன் பிஎஸ்டிஎம் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு வினாக்கள். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நான் ஆ அதாவது ஆஃப்டர் ரைஸ்டு வேக்கன்சிஸ், காலி பணியிடங்கள் உயர்த்தப்பட்ட பிறகு கொடுக்கக்கூடிய கட் ஆஃப் என்னுடைய கணிப்பு இது. சரிங்களா? இதில் ஒரு சில கொஷின் முன்னாடி வரலாம், ஒரு சில கொஷின் பின்னாடி வரலாம். ஸோ எனிவே கிட்டத்தட்ட ஒரு ninety percentage ninety ninety two ninety five percentage சரிங்களா, பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படி சொல்லி நான் நம்புகிறேன். இதில் சார் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு சொல்லலை சொல்லலை டெஸ்டிடியூட் விடோவுக்கு சொல்லலை, அப்புறமேலே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லலை அப்படின்னா, ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மொத்தமே ஃபோர் பர்சன்டேஜ் தான். அதை வந்து நாலு விதமான கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சன்டேஜ் தான். சரிங்களா? அப்போது நீங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அதிகபட்சம் ஐந்து வினாக்கள் குறைச்சிக்கலாம், அவ்வளோதான். அஞ்சுலேருந்து இன்னொருனா ஆறு வினாக்கள் குறைச்சிக்கோங்க. நான் போட்டிருக்க ஈச் ஒன் எவரி கேட்டகரிஸில் நீங்கள் ஃபைவ் ஆர் சிக்ஸ் கொஸ்டின் வந்து லெஸ் பண்ணிங்கன்னா அது அவங்களுடைய கட் ஆஃப் வந்துடும். உதாரணத்துக்கு பிசி பிசியில் வரக்கூடிய பிசி ஜென்ரல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு நூற்றி முப்பத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு போட்டிருக்கேன். அதில் ஒரு ஆறு கொஸ்டினை கழிச்சிருங்க. அப்போ எத்தனை வரும்? கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு கொஸ்டின் போட்டிருந்தால் அவர் கிளியர் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி ஈச் ஒன் எவரி கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு. அப்புறமேலே நம்ம எக்ஸ் சர்வீஸ் மேனை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கொஸ்டின் லெஸ் பண்ணிக்கோங்க. ஈச் ஒன் எவரி கேட்டகரிஸில் நான் என்ன போட்டிருக்கனோ அதில் ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் லெஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஓப்பன் கோட்டாவில் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்கார் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஏழு போட்டிருக்கேன். அதில் பதினஞ்சு நீங்கள் குறைச்சிக்கங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் போட்டாலே உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து கிளியர் ஆகும். சரிங்களா? ஸோ பதினஞ்சு தான் இல்லை, நீங்கள் அதிகபட்சம் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ் சர்வீஸ்மேன் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க, எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க, அதை பொறுத்து வந்து இன்னும் மாறுபடும். அதிகப்படியான கொஷின் கூட நிச்சயமாக லெஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டெஸ்டிடியூடோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லிசன் பண்ணுங்கள். டெஸ்டிடியூடோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு சிக்ஸ்டீன் கொஸ்டின் வந்து நீங்கள் ஈச் ஒன் எவரி கேட்டகரிஸில் வந்து குறைச்சிக்கலாம். லேடிஸ் கட் ஆஃபில் லேடிஸ் கட் ஆஃபில் சரிங்களா, குறைச்சிக்கலாம். அதே மாதிரி எக்ஸர்வீஸ் மேன் முதல்ல சொன்னாலே அது வந்து ஜென்ரலில் மட்டும் குறைக்கணும். ஜென்ரல் மீன்ஸ் வந்து B C general, M B C general, S C general, S C A general, P C M general, S T general, அப்புறம் ஜென்ரல், இதில் எல்லாம் குறைக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் டெஸ்டிடியூட்டோட பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு மட்டும், பெண்களில் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் டென் பர்சன்டேஜ். அதனால் ஜென்ரல் விமனில் குறைச்சிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஜ பிசி ஜென்ரல் விமனில் குறைச்சிக்கலாம், பிசி விமனில் குறைச்சிக்கலாம், எம்பிசி விமனில் குறைச்சிக்கலாம், எல்லாத்துலேயும் விமனில் குறைச்சிக்கங்க. ஸோ பதினஞ்சுலேருந்து பதினாறு கொஸ்டின் நீங்கள் குறைச்சிக்கலாம். இன்னுமே குறைகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சரிங்களா? எனிவே இந்த கட் ஆஃப் வந்து எதற்காக அப்படின்னா உங்களுடைய அடுத்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு அசியூரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு மேலே வச்சுருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பிஎஸ்டிஎம் இருந்தது ஒன் தேர்ட்டிக்கு மேலே வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு கிளியராக வாய்ப்புகள் இருக்குது. பிஎஸ்டிஎம் இல்லை ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ எனிவே கிளியர் ஆனாலும் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாட்டி நீங்கள் அடுத்து அடுத்த கட்டத்தில் என்ன நீங்கள் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருங்கள். வெற்றிக்கனி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஓகே, thanks to all. நீங்கள் இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all. Thank you.